الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف. وإذا طلقت، أعوذ بالله من الشيطان الرجيم، وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر ذلكم أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் நேசமும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பகராவுடைய ஆயத்துகளின் பாதிக்கு மேல் உள்ள சூறாவுகளை நாம் பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சூரத்துல் பகராவின் 230 ஆயத்துகளை கடந்துவிட்டு 231வது ஆயத்தை அடைந்திருக்கிறோம். இதிலே நாம் பாடத்தின் அடிப்படையில் பார்த்தால் இது 334வது பாடமாக இருக்கிறது. 334 என்ற பாடத்தை அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்தினுடைய ஆயத்தை ஆரம்பமாக ஓதி காண்பித்தபடி இதா தல்லக்துமு நிசா ஃபபலக்ன அஜலஹுன்ன என்று ஆரம்பிக்கிறது. இந்த பாடத்தின் எண்ணிக்கை நாம் சொன்னது போன்று 334வது பாடம். இந்த பாடம் பொதுவாக நாம் வழக்கமாக ஆரம்பத்திலே கிதாபுடைய ஆசிரியரின் பாணி அவர்களுடைய போங்கிற்கு ஏற்ப ஆரம்பமாக நாம் கொண்டு வருவது என்ன? ஒவ்வொரு ஆயத்துகளுடைய கூட்டுகளின் ஆரம்பத்திலே தொடர்பு, அல் முனாசபத் என்ற அந்த பதத்தை தான், அந்த விஷயங்களைத்தான் கிதாபுடைய ஆசிரியர் அவர்கள் கொண்டு வருவார்கள். அதிலே முனாசபத் சம்பந்தமான விஷயங்கள் பேசப்பட்டதற்கு பின்பாக, அதாவது முந்தைய ஆயத்துகள் அடுத்து இந்த ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதை பற்றி பேசப்படும். அதற்கு பின்பாக அகராதி, இதேபோல் சபபு நுசூல் என்று சொல்லப்படக்கூடிய இறங்கியதற்கான காரணங்கள் இருந்தால் நாம் பார்ப்போம். அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் தஃப்சீர், அதற்கு பிறகு இலக்கிய நயம், இறுதியாக ஃபவாயித் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஆயத்துகளின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன என்பதை பார்ப்பதுதான் இந்த வழக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இப்பொழுது நாம் தொடர்பு மற்றும் அகராதி என்று போற்றிருக்கிறோம். காரணம் என்று இதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் சுருக்கமாக இருப்பதனால் நாம் இவ்வாறு இங்கு கொண்டு வந்திருக்கின்றோம். தேவைக்கு ஏற்ப இதை நாம் விளக்கிக் கொள்வோம். பாருங்கள், இதில் நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? தலாக் சட்டங்களின் தொடர். மேலேயும் தலாக் சம்பந்தமாக ஆயத்துகள் சென்று கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து தலாக் சம்பந்தமான ஆயத்துகளே நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அது சம்பந்தமான விஷயங்கள் தான் பேசப்போகிறோம். இதற்கு முன்பாக சொல்லப்பட்ட அந்த லில்லதீன யுலூன மின் நிசாஇஹிம் என்று ஆரம்பித்ததிலிருந்து தலாக்குடைய சட்டங்கள், ஈலாவுடைய சட்டம் முதலாவதாக, அடுத்ததாக அதிலே தலாக்குடைய சட்டமும் தொடர்ந்து சொல்லப்படுகிறது. அதற்கு பின்பாக அதை தொடர்ந்து தலாக்குடைய முறைகள் சொல்லப்பட்டது, தலாக்குடைய ஒழுக்கங்கள் பேசப்பட்டது. அதிலேயே முறைகளிலேயே தலாக்குடைய விஷயத்திலே ஹொலா என்று சொல்லப்படக்கூடிய ஹொலாவுடைய விஷயங்கள், இத்தாவுடைய விஷயங்கள், இப்படி பல விஷயங்கள் பேசப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இவைகளையெல்லாம் பேசப்பட்டதற்கு பின்பாக இப்போ இந்த ஆயத்திலேயும் இப்பொழுது நாம் ஓதிய ஆயத்துகளிலேயும் அதே தலாக்குடைய சட்டங்கள் சம்பந்தமாக சொல்லப்படுவதனால் நாம் தலாக் சட்டங்களின் தொடர் என்று இதற்கு தலைப்பிட்டிருக்கிறோம். தலாக் சட்டங்களுடைய தொடர். ஏன்னா தலாக் என்பது நாம் ஏற்கனவே சொன்னது போன்று அல்லாஹ்விற்கு அதாவது அல்லாஹ் கோவப்படக்கூடிய ஒரு ஹலாலான செயல். இந்த செயலை பார்த்து அல்லாஹ் கோவப்படுகிறான், ஆனால் ஹலால் தான். எனவே இதற்கென்று சில நிபந்தனைகள், இதற்கென்று சில ஒழுக்கங்கள் இருக்கிறது. அதை கடைபிடித்தால் இதில் இன்றைய பிடியிலிருந்து, இந்த தலாக்குடைய ஆபத்திலிருந்து, தலாக் விடக்கூடிய நேரம் ஏற்பட்டு விட்டது, அந்த சிக்கலிலிருந்து தவிரக்கூடிய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த சிக்கலில் மாட்டாமல் தப்பித்துக் கொள்ளலாம். குறிப்பாக மறுமையிலே அல்லாஹ்வுடைய பிடியிலே மாட்டாமல் தப்பிக்கலாம். அதற்காகத்தான் இன்று தலாக்குடைய சட்டங்களின் தொடர் என்பதாக இங்கு போடப்பட்டிருக்கிறது. ஷரியத்துடைய விஷயங்களை நம்ம ஷரியத் முறைப்படி பேணி செய்தால் நாம் உலகத்துடைய விஷயங்களில் நமக்கு அது பாதுகாப்பு கிடைக்கும்.
ஏன்னு சொன்னால் நம்ம சொல்றது அல்லாஹு தாலா சொன்னதின் பிரகாரம் நான் செய்கிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளைக்கு இணங்க நான் வழிபடுகிறேன் என்று இருந்தால் அல்லாஹு தாலா மறுமையினுடைய ஆபத்தை காப்பாற்றுகின்றான், அதனுடைய சிக்கலை இருந்து நம்மை தப்பிக்க வைக்கின்றான் என்றால் உலக ஆபத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றுமே இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் நம்மை காப்பாற்றியே தீருவான். எனவேதான் தலாக்குடைய விஷயத்தில் நாம் மிக எச்சரிக்கையாக பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் தலாக் சட்டங்களின் தொடர் என்பதாக இந்த பாடத்திற்கு நாம் தலைப்பு கொடுத்திருக்கிறோம். வாருங்கள், கிதாபுடைய ஆசிரியர் இதை பற்றிய விஷயங்களை எவ்வாறு விளக்குகிறார் என்பதை பார்ப்போம். வாருங்கள், உள்ளே செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى: وإذا طلقتم النساء فبلغن أجلهن إلى والله يعلم وأنتم لا تعلمون. 231வது ஆயத்தான وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ فَبَلَغْنَ أَجَلَهُنَّ என்று ஆரம்பமாகி வல்லாஹு யஅலமு வஅன்தும் லா தஅலமுன் என்று முடியக்கூடிய 232வது ஆயத்து வரைக்கும் உள்ள வசனங்களின் தொடர் விளக்கங்களைத்தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். அது சம்பந்தமான முனாசபத்துகளை, லொகத்துகளை இங்கு நாம் காணப்போகிறோம். பாருங்கள், இந்த 231, 232 இந்த இரண்டு ஆயத்துகளும் தலாக் சம்பந்தமாகத்தான் பேசப்படுகிறது. அல் முனாசபத், முதலாவது அல் முனாசபத்தை பார்ப்போம். முனாசபத்தில் கிதாபுடைய ஆசிரியர் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை பார்ப்போம். லா தசாலுல் ஆயாத்துல் கரீமத்து தத்தஹத்தசு அன் அஹ்காமி தலாக்கி. லா தசாலு ஆயாத்துல் கரீமத்து தத்தஹத்தசு, லா தசாலு தத்தஹத்தசுனா பேசிக்கொண்டே இருக்கிறது. எது? அல் ஆயாத்துல் கரீமத்து, சங்கை மிக்க அல்லாஹ்வுடைய திருவசனங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறது. அன் அஹ்காமி தலாக்கி, தலாக்குடைய சட்டங்களை பற்றி விலாவரியாக பேசிக்கொண்டே இருக்கிறது. நாம் பார்க்கிறோம், சென்ற பாடங்கள்ல தலாக்குடைய சட்டங்களை பற்றி பேசப்பட்டது. இல்லதீன், அதாவது ஈலாவுடைய சட்டம் ஆரம்பமாகி அந்த ஈலா எவ்வாறு தலாக்காக மாறும் என்பதாக சொல்லப்பட்டது. ஈலாவுடைய விஷயம் தான் ஆரம்பமாகுது. ஈலாவுடைய சட்டத்தை ஆரம்பிக்கும் போது ஈலா ஒன்று சுமூகமாக முடியும் அல்லது தலாக்காக முடியும். தலாக்காக முடியும் என்றால் அங்கு அல்லாஹ்வுடைய ஒரு சிறு எச்சரிக்கையும் இருந்தது. அல்லாஹு தாலா நீ சொல்ற விஷயத்தையும் கேட்கிறான், நீ உள்ள உள்ள நியத்தை அல்லாஹ் அறிகிறான் என்று சொல்லப்பட்டது. அதுக்கு பிறகு தலாக் விடப்பட்டால் அந்த பெண்மணி என்ன செய்ய வேண்டும் என்பது சொல்லப்பட்டது. அதற்கு 3 குரு, அதாவது துஹுர் என்பதாகவும் எடுத்துக்கொண்டார்கள். அதே மாதிரி சிலர் ஹைத் என்பதாகவும் சொல்றாங்க. அப்ப இந்த அடிப்படையில 3 குருவுகள் அந்த பெண்மணி இத்தாவில் இருக்க வேண்டும். அப்ப இத்தா சம்பந்தமான சட்டங்கள் அங்கு தெளிவாக பேசப்பட்டது. அப்ப இத்தாவில் இருக்கும்போது அந்த பெண்மணி என்ன, அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும். ஏன் அந்த உள்ள உள்ள அந்த அர்ஹாமல விஷயங்களை மறைக்கவே கூடாது. ஏன்னா அவ ஈமான் அல்லாஹ் கொண்டு மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டிருந்தால் அவ்வாறு மறைப்பது கூடாது. சரி, இது ஒன்று. அடுத்து அந்த கணவருக்கு எந்த அளவுக்கு உரிமைன்னு சொல்லி சொன்னா, இத்தாவில் இருக்கும் காலத்துல முதன் முதலாக அந்த கணவன் தான் அந்த பெண்ணை மீட்டுவதற்குரிய உரிமை இருக்கிறது. அதற்கு பிறகுதான் அடுத்தவங்க என்பதாக சொல்லிட்டு, ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் எப்படி இருக்க வேண்டும், ஹக்குகளை நிறைவேற்ற விஷயத்துல எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக ஒரு நிர்வாக திறமையின் அடிப்படையில பொறுப்பையும் கொடுத்து சுமையையும் சுமத்துகிறது. சரி, அதற்கு பிறகு தலாக்குடைய எண்ணிக்கை 2 தான். ஒன்று அந்த 2ல வந்து தன்னை சேர்த்துக்கிறது அல்லது விலக்கிக்கிறது, ரெண்டுமே எனது உபகாரமான முறையில் நடக்கணும். சரி, ஒருத்தன் வந்து என்னது நம்ம வந்து திரும்ப அவள்கிட்ட இருந்து கொடுத்ததை வாங்கக்கூடாது. ஆனால் என்ன, இதே நேரத்தில் அடுத்து ஹுலாவுடைய சட்டத்தை சொல்றது. ஹுலாவுடைய சட்டத்தில் நீங்கள் வந்து என்னது ரெண்டு பேரும் சேர விருப்பம் இல்லாமல் அந்த பெண்மணி என்னை விட்டு விடுங்கள் என்று சொன்னால் இந்த நேரத்தில் ஹுலா அந்த பெண்மணி எது தருகிறாளோ, உதாரணமாக நீங்கள் கொடுத்த மகரை அவள்கிட்ட இருந்து வாங்கி கொள்ளலாம், அல்லது அந்த பெண்மணி தரக்கூடிய பைசாவை வாங்கி நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம். கொடுப்பதும் குற்றம் கிடையாது, வாங்குவதும் குற்றம் கிடையாது என்று தெளிவாக சொல்லப்பட்டது. அப்ப அது அல்லாஹ்வுடைய கட்டளைகள், அல்லாஹ்வுடைய வரம்புகள், அதை மீறாதீர்கள் என்பதாக சொல்லப்பட்டது. மீறக்கூடியவர்கள் அநியாயக்காரர்கள் என்பதாக அல்லாஹு தாலா உறுதியிட்டு சொல்லி காண்பித்தான். அடுத்ததாக 2 தலாக்கு தான் அனுமதி. 3வது தலாக்கு ஒருத்தன் கொடுத்துட்டான்னு சொன்னா திரும்ப அந்த பெண்ணை இவன் ரஜியுடைய அடிப்படையில் மீட்ட முடியாது. மாறாக மீட்டணும்னு நினைச்சான்னு சொன்னா அந்த பெண்மணி இத்தா இருந்து விட்டு அதற்கு பிறகு இத்தாவுடைய காலம் முடிந்து அடுத்து ஒரு மனிதரை திருமணம் செய்து அவரோடு வாழ்ந்து அவரோடு எப்படி வாழணும், ஜிம்மா 2 பேருக்கு மத்தியில் நடந்து முடிந்து விட வேண்டும். அதற்கு பிறகு அந்த பெண்மணி அவளை தலாக் விடுறான், அந்த ஆண் தலாக் விடுறான். விட்டதுக்கு பிறகு அந்த பெண்மணி இவனிடம் திரும்பி இதா இருந்துட்டு ரெண்டாவது வந்தா என்ன செஞ்சு கொள்ளலாம், 2 பேரும் சுமூகமா வாழலாம் என்றால் அங்கு சேர்த்து கொள்ளலாம் என்பதாக சொல்லப்பட்டது. அப்ப தொடர்ந்து அதை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறான். அதே தொடர்ந்து இந்த ஆயத்திலையும் இப்போ தலாக் விட்டுட்டீங்கன்னு சொன்னா ஒன்று என்னது, அவங்கள அழகான முறையில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, கல்யாணம் முடிக்க விடாமையும் அதே போல என்னது அவங்கள ஒன்றும் செய்ய விடாம அநியாயத்தின் அடிப்படையில் நீங்க புழங்காதீங்க, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம் என்பதாக சொல்லிட்டு, அல்லாஹ்வுடைய தலாக் என்பது அல்லாஹ்வுடைய, அதாவது அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற விஷயம். அதே நேரத்துல நிக்கா என்பது அல்லாஹ்வுக்கு பிடிச்ச விஷயம். அதனால ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்க, அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள் என்பதாக இந்த ஆயத்துக்களை சொல்லிட்டு, அப்படி அவன் அவளுடைய இதாவுடைய காலம் முடிஞ்சிச்சு சொன்னா அவங்கள திருமணம் செய்யறதுக்கு அனுமதிச்சிருங்க. அதே மாதிரி அவன் திரும்ப என்னது அந்த கணவனோட திரும்ப இதாவுடைய காலம் முடிஞ்சிருச்சு, ஆனா என்னது ஒரு தலாக் 2 தலாக் தான் கொடுத்துருக்கிறான், அந்த கணவன் திருப்பி அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடியும் என்ற நிலை இருந்து அந்த பெண்ணை திருப்பி கேட்டான்னு சொன்னா நீங்க மற்றவங்க நின்று தடுத்து கொள்ளாதீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் அல்லாஹ் தெளிவாக விளக்குகிறான். அதான் நான் அஹ்காமி தலாக், தலாக்குடைய சட்டங்களை பற்றி அல்லாஹ் இந்த ஆயத்துகள் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறது.
துவல்லிஹு தரீகத்தஹு, அதனுடைய முறைகளை நமக்கு விளக்குகிறது. அப்போ தலாக் விடக்கூடிய முறை என்ன, எவ்வாறு தலாக் விடணும் என்ற முறைகளை நமக்கு விளக்குகிறது. ஒரு தலாக்கா, ரெண்டு தலாக்கா, மூணு தலாக்கா, ஒரு தலாக்னா எப்படி விடுறது, ரெண்டு தலாக்னா எப்படி விடுறது, அதே மாதிரி விடக்கூடிய காலம் எப்படி இருக்கணும். அவளை துஹருடைய காலத்துல தலாக் விடுவது தான் சிறந்தது, ஹைதுடைய காலத்துல தலாக் விடுவது என்பது கூடாது, ஹராம் என்ற ரீதிக்கு சொல்றாங்க, ஹராம் என்றே சொல்றாங்க. இப்போ அதே நேரத்துல துஹுர்ல கூட என்னது தலாக் விடுறாருன்னு சொன்னா அந்த துஹுர்ல அவர் ஜிமா செய்யாம இருந்திருக்கணும். இந்த பெண்ணோட உடலுறவு கொள்ளாம இருந்திருந்தால் அதுதான் உண்மையான முறையில நல்ல தலாக்காக இருக்கு. அப்போ தலாக்கே ஷரஇ என்று சொல்லப்படக்கூடிய முறை. இல்லைன்னு சொன்னா தலாக்கே பித்இ ஆயிரும், சில தலாக்கே ஹராமுடைய தலாக்காவும் ஆயிரும். அப்போ அது சம்பந்தமான தரீக்கத்துகளை தான் இங்கே என்ன செய்யப்படுது, தெளிவாக நமக்கு சொல்லப்படுது, அதனுடைய முறைகள், அதனுடைய வழிமுறைகள் என்ன என்பது. அதே மாதிரி இந்த தலாக் விடுவதற்குரிய நிபந்தனைகள் இருக்குது. அதற்குரிய ஷுரூத்துஹு துவல்லிஹு தரீகத்தஹு வ ஷுரூத்தஹு. அந்த ஆயத்துகள் அதனுடைய முறையை விளக்குகிறது, அந்த ஷுரூத்துகளை விளக்குகிறது, அந்த சபபுகள் இருக்குது. அதே மாதிரி ஷுரூத்துகள் இருக்குது, நிபந்தனைகள் இருக்குது. இதையும் என்ன செய்யுது ஆயத்துகள் தெளிவாக நமக்கு விளக்குது. உதாரணமாக என்னது, முதல்ல காரணங்கள் எடுத்துட்டா தலாக்குடைய காரணங்கள் அதிகமாக இருக்குது. அது என்ன செய்ய முடியாது, ஒரு இடத்துல ஒரு ஒரு ஒன்று சேர்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது தலாக்குடைய காரணங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஆனால் எதா இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறைகளை மீறிவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை என்ன செய்ய தாண்டிடக்கூடாது என்பதாக சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி திருமணத்துக்கு எப்படி முறைகள் இருக்குதோ, திருமணத்துடைய விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்போ திருமணத்திலிருந்தே ஆரம்பிச்சிருது, திருமணத்தை சரியான முறையில் செய்கிறது. அப்போதான் என்னது அந்த வாழ்க்கையினுடைய இனிமை இருக்கும். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அழகை பார்த்து இதை பார்த்து இதை பார்த்து திருமணம் முடிக்காதீங்க, மாறாக எதை பார்த்து தீனை பார்த்து முடிங்க, அது என்னது, அது உங்களுக்கு இனிமையாக இருக்கும், வெற்றியாக இருக்கும் என்று சொன்னாங்க. அவனுடைய கடைசி வரைக்கும் வாழ்க்கையை தொடர்றதுக்கு முக்கிய காரணம் தீனாக இருக்கு. அந்த தீனை நம்முடைய முக்கியமான ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொள்ளணும். அடுத்ததாக ஷுரூத்துகள் எடுத்துக்கொண்டா, தலாக்குடைய ஷர்த்துகள் எடுத்துக்கொண்டா அதுவும் அதிகமாக இருக்குது. ஆனால் அது ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று முத்தல்லிக், தலாக் விடக்கூடியவன் புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய நிபந்தனைகள். இன்னொன்று முத்தல்லகா, தலாக் விடப்பட்ட பெண்மணியிடமிருந்து உள்ள நிபந்தனைகள் என்பதாக சொல்லப்படுது. அப்போ முத்தல்லிக் ரெண்டாவது விஷயம் முத்தல்லக்கான்னு சொல்றோமே, அதில் வார்த்தைகள் எல்லாம் என்னது சரியான வார்த்தைகளாக இருக்கணும், தலாக்குடைய வார்த்தைகள் சொல்லப்படணும், இதெல்லாம் வந்து கவனிக்கணும். சரி, உதாரணமா முத்தல்லிக் என்று எடுத்துக்கொண்டார், தலாக் விடக்கூடிய வேண்டிய நிபந்தனை முதலாவது என்ன, அவன் கணவனா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஜௌஜன், கணவன், சரியான முறைப்படி திருமணம் செய்த கணவனாக இருக்க வேண்டும். அவன் தான் அந்த பெண்மணியை தலாக் விட முடியும், முதல் விஷயம். ரெண்டாவது, ஜுமூர் உலமாக்கள் சொல்லும்போது பாலிகா இருக்கணும். அதாவது பொதுவாக மதுபடி சட்டங்களும் சரி, அதாவது வயதுக்கு வந்த ஆணாக இருக்கணும். சிறு குழந்தைகிட்ட தலாக் என்பது நிகழாது. இதுதான் ஜும்ஹூருடைய கருத்து. இதுல அஹமது ரஹ்மத்துல்லாஹி மட்டும் தனித்து நிற்கிறாங்க. நான் ஜும்ஹூருடைய கருத்து என்னன்னு சொன்னா, அவரு பாலிகாக இருக்கணும் என்பதுதான் சரியான கருத்து. இல்லைன்னு சொன்னா தலாக் நிகழாது. அடுத்ததாக ஆக்கில், அதாவது சுயபுத்தி உள்ளவனா இருக்கணும். சுயபுத்தி உள்ளவனா இருக்கணும். அதே மாதிரி பைத்தியக்காரன்ட்ட இருந்து அவங்கள்ட்ட இருந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவங்கள்ட்ட இருந்து தலாக் என்பது நிகழாது. அதே மாதிரி இஃப்தியார் இருக்கணும். தலாக்ல இஃப்தியார், தன் விருப்பப்படி தலாக் கொடுக்கணும். தலாக்கை வாஜிபாகக்கூடிய வார்த்தையை தானாக சொல்லணும், பிறகு நிர்பந்தப்படுத்தி சொல்றதில்லை. நிர்பந்தப்படுத்தி சொன்னா அதுல வந்து தலாக்குடைய விஷயங்கள வேறுபாடுகள் இருக்கு. அதுல வந்து ஒன்றும் நிர்பந்தப்படுத்தப்பட்டவன், தவறிழைக்கக்கூடியவன், கோபத்தில் உள்ளவன், மடையன், இந்த இதுல நாலுலையும் பிரிவு இருக்கு. இதுல வந்து சிலருடைய தலாக் தலாக் ஆயிரும், சிலருடைய தலாக் தலாக் ஆகாது. அதே மாதிரி உறுதியான முறையில் சொல்லணும். உறுதி அதாவது லன்னை வச்சு கிடையாது. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து உள்ரங்கமான அதாவது வார்த்தைகள் இருக்கு, வெளிரங்கமான வார்த்தைகள் இருக்கு. வெளிரங்கமான வார்த்தைகளை சொன்னால் நியத்தே தேவையில்லை. உள்ரங்கமான மறைமுகமான கினாயாவான வார்த்தைகளை சொன்னால் அங்கே நியத்தை பற்றி கேட்கப்படும். சரி, அப்போ ஃபுகஹாக்கள் இதில் வந்து வித்தியாசப்படுறாங்க. என்னன்னு சொன்னால் தலாக்குடைய ஹுக்குமுடைய விஷயத்துல ஃபுகஹாக்களுடைய கருத்து, அதாவது தேவையில்லாமல் தலாக் என்பது விடக்கூடாது. தலாக்குங்கிறது அல்லாஹ்வுடைய நியாமத்தை நிராகரிப்பதை போன்று, திருமணம் அல்லாஹ்வுடைய நியாமத்தை ஏற்றுக்கொள்வதை போன்று அதுக்கு நன்றி செலுத்தணும். அப்போ இந்த இடத்துல அவசியத்துல தான் தலாக் என்பது இருக்குதே ஒழிய அவசியம் இல்லாமல் தலாக் என்பது கிடையாது. இப்போ அவளை பிடிக்கலை அப்படிங்கிறதுனால உண்மையிலேயே அந்த அவளுடைய அவன் மேலே டவுட், சந்தேகங்கள் நிறைய வருது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதெல்லாம் உறுதியாக இருக்கணும் உள்ளத்துல, இல்மோட, அதாவது சும்மா இல்லை, பேரின் அடிப்படையில் இல்லை, லன்னின் அடிப்படையில் கிடையாது. அதே மாதிரி வெறும் என்னது சும்மா வெறும் எந்த தேவையும் இல்லாமல் தலாக்கு விட்டான்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய நியாமத்தை பால்படுத்துவதை போன்று ஆகிவிடுவான். சரி, சில நேரத்தில் ஹராம் ஆயிருது தலாக், சில நேரத்தில் கண்டிப்பாக விட்டாகணும் வாஜிபு, சில நேரத்தில் முபா ஆகுமாறு வந்து இந்த மாதிரி போயிருது. வாஜிபுங்கிறது என்னன்னு சொன்னால், அதாவது வாஜிபுங்கிறது ஒரு தலாக், அதாவது அவர் வந்து உண்மையிலே என்ன அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்கிறா, நிறைய விஷயங்கள் என்ன செய்கிறா, இந்த கணவனுக்கு அஃபீஃபுடைய விஷயத்துல மாறு செய்யலாம்னு சொன்னால் அந்த இடத்துல தலாக் என்ன செய்யலாம், அவன் விடலாம். தலாக் விடுறது அவனுக்கு தலாக் விட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி முதல்ல முஹரிமான தலாக் என்னன்னு சொன்னா, முஹரிமான தலாக் ஹராமான தலாக்குன்னா தேவையில்லாமல் தலாக் விடுறது அது ஹராமாக இருக்கும். எந்த காரணம் இல்லாமல், மஸ்லஹத் இல்லை, எந்த விதமான இடையூறுகள் இல்லாமல் தலாக் விடுறது. அதே மாதிரி ஆகுமான தலாக் என்றால் அது அவளுடைய குணங்கள் சரியில்லை அல்லது கொஞ்சம் இடையூறு ஏற்படுது அவளை கொண்டு என்பதற்காக வேண்டி தலாக் விடுறது. அதே மாதிரி ஒரு பெண்மணி என்னது அல்லாஹ்வுடைய ஹக்கை தாண்டி நடக்கிறாங்கன்னா அந்த இடத்துல மந்தூப் தலாக் விடுறது சுன்னத்தாக்கப்பட்டதாக இருக்குது. உதாரணமாக தொழுகையை விடுறா, அந்த மாதிரி. சரி, வாஜிபான விஷயங்களை விடுறா. சிலருடைய கருத்து என்ன, இப்படி அல்லாஹ்வுடைய அந்த வாஜிபுகளை பேணாமல் இருக்கக்கூடிய பெண்மணியை தலாக் விடுறது வாஜிப் என்பதாக சில இப்னு குதாமா ரலியல்லாஹு அவங்க மேலே இப்னு குதாமா ரஹ்மத்துல்லாஹி அவங்க போன்றவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து என்னது, நம்ம மேலே சொன்ன மாதிரி வாஜிபு கிடையாது, சுன்னத்து தான். அந்த மாதிரி நேரங்களில் உதாரணமாக ஹுலுக்கு பிடிக்கலை, ஆனால் பொறுத்து கொண்டு வாழ்றதா உயர்ந்ததாக இருக்குது, உயர்ந்த குணமானதாக இருக்குது. சரி, அடுத்து தலாக்குடைய ஒரு மனிதர், ஒரு பெரியாருடைய சம்பவங்களை பற்றி வரும். அதாவது இந்த பெரியார் அந்த பெண்மணி எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பெரியார் பெரிய வழி நாதா, பெரிய நாதாவாக இருக்கிறாங்க. ஏன்னா அதே மாதிரி எந்த அளவுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. அவர் ஒரு நாள் என்ன செய்றாரு, அதாவது எல்லாரும் மக்கள்லாம் பார்க்குற மாதிரி அவர் வழி அல்லாஹ்வுடைய நேசர் காற்றில் பறந்து கொண்டு இருக்கார். அப்படி மேகத்தில் காற்றுல பறக்கிறாரு. அப்போ எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னது, இவர் என்ன வீட்டுக்கு வர்றாரு. வந்தவொடனே அந்த மனைவி சொல்கிறாங்க, என்னங்க என்னது இன்னைக்கு ஒரு பெரிய அதிசயத்தை பார்த்தீங்களா, காற்றில் எல்லாரும் பறந்து மக்களெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவர் சொன்னார், அது நான் தான், வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த மனைவி சொன்னாங்க, அதான் பார்த்தேன் கோணலாக பறந்த மாதிரி தெரிஞ்சதுன்னு சொல்லி. அப்போ இந்த அளவுக்கு அந்த மனைவியுடைய நிலை இருக்குது. அப்போ ஒரு பெரிய நாதாவை வழியை அந்த பெண்மணி ஒரே பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு ஊருக்கெல்லாம் பெரிய நாதா, மற்றவங்க மதிக்கிறாங்க, பெண்மணி பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் கேட்டாரா, இங்கே இவ்வளோ பேசுகிறாங்களே, இவங்களை நீங்கள் தலாக் பெற்றுலாமே. அவங்க சொன்னாங்களாம், என்னது அல்ல நபிசல்லா சொல்லியிருக்காங்க, அவங்கள்ட்ட பல கெட்ட குணங்கள் இருந்தாலும் நல்ல குணத்தை நீங்கள் எடுத்து தேர்ந்தெடுத்து பொருந்தி கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. என் பெண்மணி, என்னுடைய மனைவி என்னதான் பேசினாலும் சரி, இஃபத்துடைய விஷயத்துல, பேணிக்கூடிய விஷயத்துல, பேணுதலுடைய விஷயத்துல ரொம்ப உயர்ந்த உச்சத்தை தொட்டவங்க, அதனால அது ஒண்ணு எனக்கு போதும் என்பதாக அந்த வழி நாதா சொன்னதை நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த அளவுக்கு தலாக்குடைய விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ தலாக்குக்குன்னு சில ஒழுக்கங்கள் இருக்குது. அந்த ஒழுக்கங்களை பேணி தான் என்ன செய்யணும், நாம தலாக்குங்கிறத எடுக்கணும். உதாரணமா இஸ்லாஹ் வந்து சரியா இருந்துச்சுன்னா இஸ்லாஹுடைய முயற்சி தான் செய்யணும். ரெண்டு பேர் அனுப்பி நல்ல கணவன் புறத்திலிருந்து மனைவி புறத்திலிருந்து ரெண்டு பேர் நியாயமானவங்களை அனுப்பணும். சொன்னாங்க. ஒரு முறை ரெண்டு பேர் போய் என்ன செஞ்சாங்க, ரெண்டு கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறதுக்காக போயிட்டு திரும்ப வந்துட்டாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, என்ன விஷயம் என்று கேட்கும்போது இந்த மாதிரி இது ஏற்படலை, ஒற்றுமை ஏற்படலை என்பதாக சொன்ன உடனே ரெண்டு பேரும் சொன்னாங்க, நீங்கள் நீதவான்களாக இருந்திருந்தால் ஒற்றுமை ஏற்பட்டிருக்கும் என்பதாக சொன்னாங்க. அப்போ ஆதாபுடி தலாக்குடைய ஆதாபுகளில் சில ஆதாபுகளில் இருக்கு. அந்த பெண்மணியுடைய அவளை சேர்றதை முதல்ல விடுறது, உபகாரம் செய்யறது விடுறது, இதெல்லாம் என்ன செய்யறது மெது மெதுவாக செஞ்சுட்டு தான் கடைசியில் தலாக்குடைய நிலைக்கு வரணும். அதே மாதிரி 3 தலாக் ஒரே நேரத்தில் விடக்கூடாது. அதே மாதிரி கோபத்துடைய நிலையில் தலாக் விடக்கூடாது, உபகாரத்தோடு விடணும். அதே மாதிரி என்னது, அவளை பற்றிய குறைகளை மற்றவங்கள்ட்ட எடுத்து சொல்லி போதானா போறான் என்று வெறுப்பின் அடிப்படையில் நடக்கக்கூடாது. அப்போ இது போன்ற விஷயங்களை முழுமையாக தலாக் விஷயத்தை தவிர்த்து கொள்ளணும். ஷுரூத்துஹு ஆதாபுஹு தன்ஹானில் ஈதாய், நோவினை கொடுப்பதை விட்டும் தன்னை தடுத்துக் கொள்வது. அதாவது தொல்லிஹு தரீக்கத்துடைய முறைகளை விளக்குகிறது, நிபந்தனைகளை விளக்குகிறது, ஒழுக்கங்களை விளக்குகிறது. தன்ஹா தடுக்கிறது, அனில் ஈதாய் நோவினை கொடுப்பதை விட்டும், அல் இதுலாரி இடையூறு செய்வதை விட்டும். இந்த இடத்துல அவளை விட்டுட்டேன்னு சொன்னா ஒழுங்கா விடுங்க, பிடிச்சி வச்சுக்கிட்டு இந்த ஜாஹிலியா காலத்துல செஞ்ச மாதிரி உன்னை நான் என்ன செய்ய மாட்டேன், தலாக்கும் கொடுக்க மாட்டேன், உன்னை விடவும் மாட்டேன். தலாக் 100 தலாக் 50 தலாக்குன்னு கொடுத்துட்டு இத்தாவுடைய காலத்துல பெண்மணி இருக்கும் பொழுது இத்தா முடிகிற நேரத்துல திரும்ப அவளை மீட்டிக் கொள்றது. இது அரபிகள் செய்து அதை பழக்கமாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு பழக்கம் இருந்துச்சு, அந்த பெண்மணியை தானும் சேரக்கூடாது, தானும் வச்சு வாழக்கூடாது, வேற யாரும் கல்யாணம் பண்ணிடவும் கூடாது அப்படிங்கிறதுக்காக ஈலாங்கிற ஒரு முறையை கையாண்டு என்ன செஞ்சாங்க, அதை ஈலாவை சொல்லிட்டு என்ன செய்வாங்க, பேசாமல் விட்டுருவாங்க. அப்போ அது காலம் இல்லை, ஒரு அளவு இல்லாமல், ஒரு நிர்ணயம் இல்லாமல் அவங்கள்ட்ட போய்கொண்டே இருந்துச்சு. இப்படி ஜாயிலத் நடந்து கொண்டிருந்ததுனால பெண்ணுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட முறையிடும் போது தான் அல்லாஹ் தஆலா 4 மாசங்கிற ஒரு நிர்ணயத்தை வைக்கலாம். இப்படி அவங்கள வந்து ஏதாவது நோவினை ஏற்படுது, கஷ்டம் ஏற்படுது, சிரமம் ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னா அவர்களையும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் குர்ஆனும் சொல்லி தந்த முறைப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் என்ன செய்யணும், அவளிடம் நடைமுறைப்படுத்த வேண்டுமே ஒழிய எழுத்தும் கவுத்தும் என்று முறையடியாக இறங்கிடக்கூடாது. அப்போ இந்த இடத்துல நோவினைகள் ஏற்படு செய்வதை விட்டும் இடையூறுகள் ஏற்படுத்த செய்வதை விட்டும் தடுக்கிறது. அப்போ ஃபவஜிஹுல் முனாசபத்தி இதில் லாஹிருன். அப்போ இந்த நேரத்தில் நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது, இந்த முனாசபத்துடைய விஷயங்களை சொல்லணுங்கிற அவசியமும் கிடையாது. இந்த இடத்துல என்ன தோது இருக்குங்கிறது நமக்கு வெளிப்படையாக அந்த ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்புங்கிறது என்னங்கிறது அந்த ஆயத்துகளுடைய வார்த்தைகளிலேயே நமக்கு தெளிவாக விளங்குகிறது, விளக்கப்படுகிறது. எனவே இதுல வந்து என்ன செய்ய தேவையில்லை, உள்ள நுழைஞ்சு விளக்கம் தேவையில்லை. அப்போ இந்த இடத்துல தலாக்குடைய ஆதாபுகள், ஒழுக்கங்கள், அதே மாதிரி அதனுடைய முறைகள், அதை பற்றி பார்த்தோம். அடுத்தவங்க நோவினை கொடுக்கிறது, தொந்தரவு கொடுக்கிறதை விட்டும் ஆயத்துகள் நம்முடைய குர்ஆனுடைய அத்தாட்சி ஆயத்துகள் தடுக்கிறது, நம்மளை உபதேசிக்கிறது என்பதை பற்றியும் நாம் தெளிவாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து அடுத்ததாக அகராதி இன்னும் சபபு நுசுல் இறங்கிய காரணங்கள் சம்பந்தமாக விளக்கமாக படிக்க இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நாம் கற்கக்கூடிய கல்வியினை பொருந்திக் கொள்வானாக, நமக்கு விளக்கத்தையும் மேலும் ஹிக்மத்தையும் ஞானத்தையும் அள்ளி தருவானாக, நம்மை தக்வாவுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு துணை புரிவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.